இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாக்யலட்சுமி சீரியல்ல செல்வியா நடிச்சிட்டு வந்த கம்பம் மீனாவோட குடும்ப புகைப்படம் ஒன்று இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த ஒரு சீரியல் தான் பாக்யலட்சுமி. இது ஒரு இல்லத்தரசியை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சீரியல். இந்த சீரியல்ல பாக்யாவோட வீட்டில் வேலை செய்யற பெண்ணா பாக்யா கூடயே இருக்கிற செல்வி பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். செல்வியோட நிஜ பெயர் கம்பம் மீனா. இவங்க பாக்யலட்சுமி சீரியல்ல மட்டும் நடிக்காம பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையும் ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்களோட தனி அடையாளமே வெகுளித்தனமான நடிப்பும் வித்தியாசமான குரலும் தான். ஆனா இவங்களுக்கு அப்படின்னு இன்னொரு பக்கமும் இருக்கு. மீனா பத்தாவது படிச்சுட்டு இருக்கும் பொழுதே திருமணம் செஞ்சு ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாகிட்டாங்க. அதுக்கப்புறம் குடும்ப வறுமை சூழ்நிலை நோக்கி போக எல்ஐசி ஏஜென்ட்டா வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பாரதி ராஜா இவங்களை தெக்கத்தி பொண்ணு அப்படின்ற சீரியல்ல நடிக்க வச்சிருக்காரு. அந்த சீரியல்ல நடிச்சு ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல எழுபத்தஞ்சு திரைப்படத்துக்கு அதிகமான திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. அதுல சிலம்பாட்டம், வெடிகுண்டு முருகேசன், பூவா தலையா, மாயாண்டி குடும்பத்தார், முண்டாசுப்பட்டி, களவாணி, சகுனி போன்ற திரைப்படங்களும் இருக்கு. இப்படி வெள்ளித்திரையிலையும் சின்ன திரையிலையும் கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாமே நடிச்சு சாதிச்சுட்டு வராங்க கம்பம் மீனா. இந்த நிலையில தன்னோட குடும்பத்தோட இருக்கிற புகைப்படத்தை இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. அதுல அவங்களோட மகனும் மகளும் இவங்களை பெரியவங்களா இருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பிள்ளைகளா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.